ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராம் வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சீதா கிட்ட நான் இருக்கிறப்ப நீ எதுக்கும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் அவங்கள ஓட விட்டுரு சீதா, நீ இது மாதிரி தில்லா திமிரா கெத்தாக இருக்கணும். எனக்கு ஒன்றுனாலே வந்து பொங்கி எழுந்துருவா, இதில் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைனா பார்த்துக்கிட்டு சாஃப்டாலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் சித்தி மகா இது மாதிரிலாம் வந்து எனக்கு அவன்லாம் யோசிச்சுட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. நான் என்றைக்குமே உனக்கு தான் ஆதரவாக இருப்பேன், சப்போர்ட்டிவாக இருப்பேங்கிற மாதிரி ராம் வந்து தூள் கலப்புறாங்க. ஒரு பக்கம் அர்ச்சனா வந்து ஏஞ்சி பேய் மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த மை வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு போல இருக்குது, வேற லெவலில் மாசம் ஆரம்பிச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் பக்கத்தில் உட்காந்துருந்த சுபாஷை வந்து எட்டி இடுப்புலேயே வந்து உதைக்கிறாங்க. அவங்க வந்து உருண்டு போய் கீழே விழுவுறாங்க. ரியலாகவே விழுந்தாங்கன்னே சொல்லலாம். ஐயோ அம்மான்னு கத்துறாங்க அந்த இடத்துல சுபாஷ். ஏண்டி என்னை உதைச்ச, தூங்கிட்டு தானே இருந்த, தண்ணி எதுவும் வேணுமா, உதறவா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எதடி உதற போகிற, எனக்கு ஒன்றுமே புரியல, எதுவும் கரப்பு எதுவும் விழுந்துருச்சா, அதை உதைக்கிறேன்னு சொல்லி என்ன உதைக்கிறியா அப்படின்னு கேட்க போகிறாங்க. உனக்கு நான் பேசுறது புரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா தானே புரியுது, நீ எதுக்கு தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, பேசாமல் தூங்க வேண்டியதானே, என்ன ஆச்சு, உன் கண்ணில் ஏன் லைட் அடிக்கிற மாதிரி இருக்குது, என்னை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் உன் ரெட் கலரை வந்து குடிக்க போகிறேன், ஏன்டி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது வந்து ஏய் என்னை பற்றி என்னடா நினச்சிட்டு இருக்க, பேய் பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, இதே மாதிரி தானே செக்யூரிட்டிக்கு இந்த மாதிரி பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப வேட்டியை மடிச்சுட்டு ஓடலாமாங்கிற மாதிரி தயாராக வந்து இருக்காப்புல அந்த இடத்துல சுபாஷ். டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நீ தாண்டா எனக்கு வேணும், நான் உன்னோட ரெட் கலராக குடிச்சு தான் தீருவேன். ஐயோ இதே மாதிரி தான் அந்த செக்யூரிட்டின்னு சொன்னால் பேய் என்ன அடிக்கடி வந்து பேய் வீடாக மாறி போச்சு அப்படின்னு சொல்லி கதவை திறந்துக்கிட்டு துண்ணக்கானம் துரிய காணும், ஐயோ அம்மா என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிற மாதிரி சுபாஷ் வந்து யோசிச்சுட்டு ஓடுறாங்க. ஒரு பக்கம் மகா வந்து என்னது இன்னொரு சீதா வந்து இந்த வீட்டை விட்டு ஓட ஆரம்பிச்சிருவா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம மகா வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப இது எல்லாம் கதவை திறந்து யோசிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோம் சுபாஷ் வந்து அதிரடியாக வந்து ஓடிட்டாங்க. பின்னாடியே வந்து அர்ச்சனாவும் வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. மாடிப்படி பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம சுபாஷ் அந்த இடத்துல என்னது அர்ச்சனாக்கா பேய் மாதிரி போகிறாங்களே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து லைட்டு போடுறாங்க. சீதாக்கு இவ்வளோ நேரம் வந்தது கனவு போல இருக்கு. அப்படியே வந்து பாஸ் நீங்கள் எனக்கு துணையாக இருக்கீங்களா, ரொம்ப சூப்பர்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன ஹாலில் ஏதோ பிரச்சனையாக இருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வராங்க. ஏய் என்ன நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அர்ச்சனா என்னக்கா பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது கிட்ட வந்தேன்னு வச்சுக்கே காதெல்லாம் பிச்சு கையில் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சு? இதே மாதிரி தான் அன்றைக்கி செக்யூரிட்டி வந்து இது மாதிரி மருந்து வந்து தடவுனாப்புல கண்லேயோ எங்கேயோ, ஆனால் என்ன பண்ணுறது அதுக்கப்புறம் பார்க்கவே முடியலங்கிற மாதிரி சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து அழுகுற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம துறை. இப்போ என்ன ஆச்சு, இவளுக்கும் பேய் பிடிச்ச மாதிரி ஆச்சு, இதே மாதிரி தான் செக்யூரிட்டி சொன்னாங்கங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க நம்ம துறை. பக்கத்தில் வந்து ஃபோட்டோக்கு பக்கம் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சுபாஷை கன்னத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அவர் கீழே கீழே வந்து பரண்டு அடிச்சுக்கிட்டு வந்து உழுவுறாங்க. பார்த்தீங்களா பேய் பிடிச்ச மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, எனக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியவே இல்லை. ஏய் யாராவது கிட்ட வந்து எதாவது பண்ணீங்க ரெட் கலரை குடிச்சு போடுவேன், அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, அம்மா ஏம்மா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி பிரியாவும் சத்யாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ச்சனாவோட பசங்க ரெண்டு பேரும், ஏய் என்ன நீ நினச்சிட்டு இருக்க, யாருக்கு யாரம்மா, நான் வந்து யாருக்கும் அம்மா கிடையாது, நான் பறஞ்சு விரிஞ்ச உலகத்தில் வந்து எங்கே வேணாலும் போவேன். ஐயோ மருந்து வந்து வேலை செய்யுது, ஆனால் கண்மை எப்படி இவங்ககிட்ட வந்துச்சுன்னு தான் ஒன்றும் புரியலையே, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமேங்கிற மாதிரி சொல்லும்போது அர்ச்சனா வந்து வெளியில் வெளியே ஓட வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அர்ச்சனா கிட்டேயே யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு சாமியா வந்து பர்ஃபார்ம் பண்ணி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இங்கே தாண்டா வருவேன், நான் இங்கே போவேன்டா, என்னை யாராலையும் தடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க அர்ச்சனா. இப்போ ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணுமே, இல்லாட்டி என்ன பண்ணுறது, நம்மளோட உண்மையான முகம்லாம் வெளில தெரிஞ்சிச்சுன்னா சேதுராமனே நம்மளை மதிக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மகா, ஏ எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனா பிடிங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனா வந்து பிடிச்சிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கட்டி போட்டுறாங்க அந்த இடத்துல, கையையும் காலையும். டாக்டருக்கு வந்து ஃபோன் அடிங்க, எப்படி இருந்தாலும் வந்து தூங்க வைக்கணும், தூங்க வைக்கலன்னா ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி மருத்துவருக்கு ஃபோன் அடிக்கிறப்ப மருத்துவர் வந்துடுறாங்க. எங்கே இருக்காங்க அர்ச்சனா, இங்கே கூட்டிகிட்டு வாங்க. ஐயோ அர்ச்சனாவெல்லாம் இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் அப்புறம் அவ்வளோதான், நம்ம எல்லாம் உயிரோட இருக்க வேணாமா, என்ன சொல்கிறீங்க, நம்மளாம் உயிரோட இருக்க வேணாமா, சரி நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா, அம்மா ஏம்மா அப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது, யாருக்கிட்டே யார் அம்மா, என்னை பார்த்தா உனக்கு என்னடியே தெரியுது அப்படின்னு சொல்லி அர்ச்சனா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அவங்க பசங்களையும் அஞ்சலியும். டாக்டர் உள்ளே வந்தோன்னே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது மூஞ்சியெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து முடியை வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அந்த முடியை சிலுப்பிக்கிட்டு டாக்டரையே பயமுறுத்துற மாதிரி கத்துறாங்க. இவங்களை என்ன பார்க்க வித்தியாசமாக இருக்குது, எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லி பட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மருத்துவர். மூணு பொண்ணுங்க தானே, கையை பிடிங்க காலை பிடிங்க, நான் போடும்போது வந்து உதற விடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லும்போது கையில் வந்து போட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தூங்கிடுவாங்க. தூங்கினதுக்கப்புறமேட்டுக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும் சரியா, இவங்கள்ட்ட சொன்னால் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க அந்த இடத்துல. மகாலட்சுமி கிட்ட பேசலான்னு தூங்கிடுவாங்க. தூங்கினதுக்கப்புறம் இது மாதிரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சைக்காட்ரிஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. என்ன சொல்கிறீங்க, பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கா, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோதான், யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு மருத்துவர் மாட்டுக்கும் கையை வடிச்சுட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அர்ச்சனா அங்கே பைத்தியம் பிடிக்கும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் பிடிக்கும்னு தெரியாமையே போச்சேங்கிற மாதிரி துரை வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போனா அந்த செக்யூரிட்டிக்கு என்ன ஆச்சுன்னு தெரிலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம துரை. மந்திரவாதி தான் கரெக்டு, நிச்சயம் மந்திரவாதிக்கு தான் போகணும், மந்திரவாதிக்கு ஃபோன் அடிச்சு கூப்பிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் ஆகும், ஏன்னா இது காற்று பிசாசு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப உள்ளுக்குள்ளே வந்து மயங்கி இருந்த மாதிரி நடிச்சிருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து டாக்டர் போகிறதுக்காக நம்ம அர்ச்சனா என்ன அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன், டாக்டரை கூட்டிகிட்டு வந்து ஊசியாக போடுறீங்க, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மூணு தங்கச்சிகளும் பயந்து வெளில குடுக்குடுன்னு ஓடி வராங்க. என்ன ஓடி வரீங்க, அதான் டாக்டர் வந்து ஊசி போட்டதுனால தூங்க தானே செய்வாங்க, நீங்கள் வேற ஏன் சித்தி அவங்க இப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பயமாக இருக்குது, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்களா சத்தம் வந்து அதிகமாக வருது, எல்லாத்தையும் பொருளையும் வந்து காலால் தூக்கி போட்டு உதைக்கிறாங்க, என்ன பண்ணே தெரில அப்படின்னு சொல்லும்போது தான் மந்திரவாதிக்கு ஃபோன் அடித்து நீங்கள் அவசியம் வந்தே ஆகணும்னு சொன்னேன். அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி தெரியுது. அடுத்த நாள் காலையில் அப்பன்னு பார்த்து அர்ச்சனாவோட சக்தியால் வாசல் வந்து நெருப்பு வந்து வளையத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
உடனே அவர்கிட்ட இருக்கிற சக்தியை வச்சு அந்த நெருப்பு அணைச்சிட்டு உள்ளே வராங்க. அதே மாதிரி தான் உள்ளே என்ட்ரி ஆகும்போது வந்து அவங்கள தூக்கி வந்து வீசுது. ரெண்டு மூணு அடி பின்னாடி பின்னாடி விழுவுறாங்க. ஓ எனக்கே வந்து தண்ணி காட்டுறியா, நான் தானே உன்னையே ஏவி விட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி மந்திரத்தெல்லாம் வீடு ஃபுல்லாக வந்து போட்டுட்டு அப்படியே அந்த ஷீல்டு இதெல்லாம் வச்சுருந்ததெல்லாம் உடச்செறிஞ்சிட்டு அந்த மந்திரவாதி மட்டும் வராங்க. எங்கே இருக்காங்க அர்ச்சனா, அவங்கள நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அவங்க முன்னாடி வந்து என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்க்குறாங்க. அவங்க கையில் வந்து ஏதோ ஒரு பொருள் வச்சுருப்பாங்களா, அதை வச்சு வந்து என்னமோ வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மந்திரத்தை போட்டோன்னே இது ஃபுல்லாக அந்த கண்மையோட வேலை தான், நான் போய் பார்க்குறேன், என் பின்னாடி யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மேக்னெட் இழுத்தா எப்படி போவாங்களோ அது மாதிரி ஜர்க்காயி ஜர்க்காயி எல்லா பக்கமும் தேடி தேடி போகிறாங்க. அப்பன்னு பார்த்து அர்ச்சனா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனால் அந்த கண்மை இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமேட்டு இதில் தான்டா காத்து கருப்பு இருக்குது, இந்த கண்மை இந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு வேலை செய்யும், இல்லாட்டி வேலை செய்ய வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றி ஆகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கொடுக்கணும்னு வராங்க. சீதா வந்து பார்க்குறாங்க, எதுக்கு இந்த மந்திரவாதி வராங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க பேசுகிறதெல்லாம் சீதா வந்து மாடியிலேருந்து ரகசியமாக வந்து கேட்குறாங்க. இந்த கண்மைக்குள்ளே தான் பேய் இருக்குது, என்னது இந்த கண்மைக்குள்ளே பேய் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தான் சீதாக்கு வந்து கண்மையை வச்சுக்க வச்சுக்கன்னு மகாலட்சுமி சொன்னது எல்லா விவரமும் வந்து லேட்டாக வந்து புரியுது. இந்த கண்மையை வச்சுருந்தா என்ன ஆகும் தெரியுமா, அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து ஓடி போயிடுவாங்க வீட்டை விட்டு. அப்போனா செக்யூரிட்டி வந்து வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி சோலை என்ன கண்மையை வந்து ஆனால் நெத்தியில் வந்து வட்டமாக வந்து வச்சுருந்தாங்களே என்னதுன்னு கூட சுபாஷ் வந்து கேட்டாங்களே, அப்போனா சுபாஷுக்கு இதை பற்றி தெரியுமா தெரியாதா? அப்படியா, இதை பற்றி நம்புற மாதிரியே இல்லையே, இத்தினூண்டுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கான்னு சொல்லி கண்மையை வாங்க பார்க்குறாங்க. அந்த இடத்துல சுபாஷ் சாமியார் சொன்னால் கேட்டுக்கணும்னு சொல்கிறதெல்லாம் சீதா வந்து கேட்குறாங்க. அப்போனா மகாலட்சுமியோட திட்டம் தானா இதெல்லாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க சீதா.